ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் நண்பன் Dreamer Tamizha. இப்போ நம்ம எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் சித்தயன் கோட்டை, நம்ம குமுளி டூ சென்னை ஹைவேல பக்கத்தில் இருக்கிற இடத்துல தான் நம்ம இருக்கிறோம். ஒரு 3500 ஸ்கொயர் ஃபீட்டுங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கோழி பண்ணை வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. மாமரம், குமிழ் மரம்னு சொல்லி ஒன்று இருக்குது. 100 வருஷம் பழமையான மரங்கள்லாம் இருக்குது. ஒரு தண்ணி வசதி எல்லாமே, போர்வெல்ஸ் எல்லாமே பக்காவாக இருக்குங்க. இங்கே இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடம் நமக்கு சேல்ஸுக்கு வருது. திண்டுக்கல் மாவட்டம் சித்தையங்கோட்டை. இது சுற்றி நம்ம எல்லாமே டூரிஸ்ட் பிளேஸ் தான். சித்தையங்கோட்டை ஒரு டூரிஸ்ட் பிளேஸ் தான். அவ்வளோ அழகான இடம் இருக்குது நமக்கு பார்க்கறதுக்கு. கொடைக்கானல் நமக்கு பக்கம். இங்கேருந்து நமக்கு வந்து நம்ம தேனி, சுருளி எல்லாமே நமக்கு பக்கம். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு இந்த வெயில் குளுமையாக இருக்குது. அந்த அளவுக்கு வெயில் தாக்கம் தெரியல இந்த இடத்துல. அவ்வளோ ஒரு அழகாக ஒரு குளுமையான ஒரு இது, சூப்பரான ஒரு காற்று, ஒரு மன நிம்மதி எல்லாமே நமக்கு இங்கே வந்து ஒரு சூப்பராக இருக்குங்க. இது வந்து இந்த இடம் வந்து இப்போ நம்ம சேல்ஸுக்கு கொடுக்குறாங்க. 3500 ஸ்கொயர் ஃபீட் இருக்குது. இது ஒரு ஃபுல் டீட்டெயில் என்னென்னா அவங்களோட கான்டாக்ட் நம்பர் நான் டிஸ்கிரிப்ஷன் கீழேயும் இந்த வீடியோ இதுலேயும் நான் ஷோ பண்ணுறேன். கம்பல்சரி நீங்கள் தேவை உள்ளவங்க வந்து நீங்கள் இந்த நம்பருக்கு கூப்பிட்டு நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் நேர்லேயே வந்து விசிட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த இடம் பிடிக்கும். அவ்வளோ ஒரு அமைதியான ஒரு இது. ஏன்னா நிறைய பேர் பல கனவோடு இருப்போம். இந்த மாதிரி நான் வந்து வெளியில் அவுட்டரில் வாங்கி ஒரு வீடு கட்டியிருக்கணும், ஒரு ரிசார்ட் கட்டணும், இந்த மாதிரி ஒரு கெஸ்ட் ஹவுஸ் கட்டணும்னு சொல்லி பல கனவுகளோடு இருப்பீங்க. அதுக்குள்ளே ஒரு வாய்ப்பு தான் இது. பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்குது. நீங்கள் கண்டிப்பாக நேரில் வந்து விசிட் பண்ணுங்க, உங்களுக்கு கம்பல்சரி பிடிக்கும். 3500 ஸ்கொயர் ஃபீட்டு ஃபுல் டீட்டெயில் நீங்கள் அவங்கள்ட்ட கேட்டுக்கிறீங்க, அவங்க சொல்லிடுவாங்க. இந்த வீடியோ வந்து கம்பல்சரி எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதான் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்த அழகான சந்திப்போம். நானும் உங்கள் நண்பன் Dreamer Tamizha. சூப்பராக இருக்குது. நீங்கள் கண்டிப்பாக நேரில் வந்து விசிட் பண்ணுவீங்க, உங்களுக்கு கம்பல்சரி பிடிக்கும். ஓகே, நான் அந்த ஷோ பண்ணுறேன். அந்த ஹைவேக்கும் நம்ம இந்த இடத்துக்கும் ஒரு 100 அடி டிஸ்டன்ஸ் தான் இருக்கும். அதை நான் ஷோ பண்ணுறேன், பாருங்கள் நீங்களே. Okay friends, bye.